Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே ஒரு 1.75 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடுங்க, மெயின் வாய்க்கால் எல்லாமே ரொம்ப பக்கங்க. போகிற வழி எல்லாமே உங்களுக்கு நெல், கரும்பு, வயல் எல்லாமே செழிப்பான ஏரியாங்க. பாருங்கள், சூப்பரான ஏரியாங்க. இந்த மாதிரி ஒரு மெயின் ரோடு ஆக்சஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்கள், இந்த மாதிரி விவசாயம் இருக்கிற ஏரியாங்க. இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த பார்க்க போகிற பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற விவசாயிங்க. இந்த வீடும் இருக்குதுங்க. மொத்தம் 1.75 ஏக்கராங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க. அமராவதி வாய்க்கால் பாசனத்தில் இருக்குதுங்க. வீடு வந்து 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஆர்சி வீடுங்க. பாதி ஆர்சி பாதி ஓட்டு வீடுங்க. மண் செம்மண் பூமிங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இது 1.75 ஏக்கரை சேர்ந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 63 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரேட்டு குறைவுங்க. அதிக ஏக்கரு குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே பூமி இல்லைங்க. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.